சார், Vijayakanth அவர்கள் இன்னைக்கு காலையில மரணம் அடைஞ்சாரு. செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கேள்விப்பட்டேங்க. எனக்கு அப்படின்னு இந்த வார்த்தை காலைல எந்திரிச்சு யதார்த்தமாக வந்து யூடியூப்ல நான் பார்க்கும்போது தான் தெரியுது. அப்படியே ரொம்ப உடஞ்சி உட்காந்துருக்கேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, Vijayakanth சார் வந்து அவங்கள பார்த்து தான் நான்லாம் எங்கள் ஊர்லேருந்து சென்னை கிளம்பி வந்து அவர் மாதிரி நானும் வந்து ஒரு நடிகராக தான் நான் வந்தேன். நான் சென்னையில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்த நடிகர் வந்து Vijayakanth சார். நான் வந்து எனக்கு தங்குறது ரூம் இல்லை, சாப்பிட்றதுக்கு கையில் காசு கிடையாது. அவருடைய ஆஃபீஸுக்கு போனால் சாப்பாடு கொடுப்பாங்கன்னு ஒரு நண்பர் சொன்னார். அந்த ஆஃபீஸுக்கு போய் அவர் வந்து எனக்கு பரிமாறினார். அவருடைய ஆஃபீஸில் எனக்கு சாப்பாடு கிடைச்சது. நான் என்றைக்கு நான் நன்றியாக இருப்பேன். கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் சாப்பிடல. ஆனால் அவருடைய ஆஃபீஸுக்கு நான் போனேன், எனக்கு நல்ல சாப்பாடு போட்டாங்க. உண்மையிலே வந்து ஒரு அன்னதான பிரபு தான் அவர் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம், ம், ம்.
Vijayakanth சார் வந்து தங்கமான மனுஷங்க. எல்லாரும் அதே சொல்லுவாங்க, தங்கமான மனசு. ஒரு ஒரு பெரிய பணக்காரன், பெரிய பிக் ஷாட்டு, பெரிய பிஸ்னஸ் மேன், பெரிய நடிகர், பெரிய டைரக்டர்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒரு ஏழை பாலை எல்லாரும் சமம், எல்லாரும் ஒன்று, எல்லாரும் எல்லா கடவுளும் ஒன்று, எல்லா ஜாதி மதம் யாரையும் ஜாதி மதம் பார்க்க மாட்டாரு. எல்லாரையும் ஒன்று நினச்சி ஒரு ஒற்றுமையாக இருக்கணும். நல்லா நல்லா ஒரு மோட்டிவா, நல்லா ஒரு பாசிட்டிவாக பேசுகிற ஒரு தங்கமான மனுஷன் வந்து Vijayakanth சார் தான். எனக்கு நான் சத்தியமாக நான் சென்னையில இருந்தா நான் அங்கே என்ன இருந்திருப்பேன்.
ம்.
நான் வந்து இப்போ இந்த காஷ்மீர் ஷூட்டிங் முடிச்சுட்டு நேராக நான் தேனிக்கு வந்துட்டேன்.
ம், ம்.
மலையில இந்த விஷயம் கேள்விப்பட்டு நான் எனக்கு ரொம்ப உடஞ்சி போய் உட்காந்துட்டேன் சார்.
சார், நீங்க அவரை முதல் முதல்ல எப்ப சார் சந்திக்கிறீங்க? நேர்ல சந்திச்சிருக்கீங்களா?
இல்லை சார், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து சென்னைக்கு இறங்கும்போது Vijayakanth சார் வீட்டுக்கு போகும்போது Vijayakanth சார் எங்கே இருக்காருன்னு கேட்கும்போது அங்கே பக்கத்துலேயே ஷூட்டிங் நடந்தது. என்ன ஷூட்டிங்னு பார்க்கும்போது Vijayakanth சாருடைய படம் தான் நடந்தது. ஒரு படம், அந்த படத்துடைய பேர் எனக்கு தெரியல. அந்த படத்துல தான் Vijayakanth சாரை நான் பார்த்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நான் நடிக்க ட்ரை பண்ண காலத்தில் வந்து கஜேந்திரான்னு ஒரு படம், அந்த படத்தில் வந்து கம்பெனி ஆர்டிஸ்டாலாம் நான் போயிருக்கேன். நான்
ஆ, ஆ, ஆ.
ரொம்ப அப்படியே நான் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்லாம் வந்துக்கிட்டு எப்படி இந்த technician, light man, makeup man, director எல்லாரும் வந்து அவரை பார்த்து கையெடுத்து கும்பிடுவாங்க. நானும் அவர் எல்லாரும் கும்பிடுவாங்க, நானும் கும்பிட்டேன்.
ம், ம்.
எனக்கு திருப்பி அந்த அதே மாதிரி வணக்கம் வச்சாரு. கும்பிட்டு வணக்கம், எந்த ஊர் தம்பி, தம்பிக்கு எந்த ஊர்? நான் சார் எனக்கு எந்த ஊர் வந்து தேனி மாவட்டம் பொடி நாயக்கனூர் அப்படின்னு தான் சொன்னேன். என்னை தட்டி கொடுத்து பேசினாரு.
ம்.
உண்மையிலேன்னு எனக்கு நான் இருக்கிற நிலைமைக்கெல்லாம் என்கிட்ட வந்து பேசுவான்னு கூட தெரியாது. ஆனால் என்னை வந்து என் கூட வந்து பேசி கட்டி பிடிச்சி ட்ரை பண்ணுங்க அப்படிலாம் சொல்லிட்டு போனார். அதுக்கப்புறம் பார்க்க முடியல. அதுக்கப்புறம் வந்து சார் Vijayakanth சார் வந்து அரசியலில் பிஸியாக இருந்தாங்க. பிறகு அதுக்கப்புறம் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க.
ம், ம்.
அதுக்கப்புறம் ஒருத்தரை நேரில் போய் பார்க்குறதுக்காண்டிலாம் அப்பாயின்மெண்ட்லாம் சரி ஓகே நான் இந்த வாட்டி கண்டிப்பாக நம்ம நேரில் பார்த்துடலாம்லாம் ஒரு ஐடியா பண்ணி வச்சிருந்தேன். 2-3 டேட்டு மிஸ் ஆகிட்டே இருந்தது. நம்ம அவருடைய நண்பர், என்னுடைய நண்பர் மீசை ராஜேந்திரன்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தேன். அவர் சென்றாயா நான் கூட்டு போகிறேன் சென்றாயா, நம்ம போய் பார்ப்போம், கேப்டனை போய் பார்த்துடலாம் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தார்.
ம், ம்.
நான் கண்டிப்பாக பார்க்குறேன் சார், நான் வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நான் கடவுள், அவர் சாமியாக இருக்கார், இப்போ சாமியாக இருக்கார் அவர்.
ம், ம்.
இன்னைக்கு அதாவது இன்னைக்கு வந்து தமிழ்நாடு மட்டுமே கிடையாது, வேர்ல்டு ஃபுல்லாகவே வந்து அவருடைய ஃபோட்டோ வந்து சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அவர் என்னைக்குமே சாமி தான்.
நிச்சயமா சார்.
ஆமாம், அவர் என்னைக்குமே ஒரு சாமி தான். அவர் மனுஷனா இருந்த ஒரு சாமி அவர் தான். மனுஷனா இருந்தாரு, இப்போ வந்து கடவுளா இருக்காரு அவர். நான் என்னைக்கும் நான் வணங்கிட்டு இருப்பேன், என்னைக்கும் வணங்கிட்டு இருப்பேன்.
நிச்சயமா சார். நீங்க பேசும்போதே உங்களுடைய வேதனை எங்களுக்கு புரியுது நல்லா.
கண்டிப்பா சார். எப்படி சார், அதாவது என் மண் எங்களுக்கெல்லாம் மதுரை மாவட்டம் வந்து, எங்களுக்கெல்லாம் எங்கள் ஊர்லாம் வந்து மதுரை மாவட்டம் தான். இப்போ மதுரையிலிருந்து கிளம்புன மனிதர் யாருன்னு கேட்டீங்கன்னா Vijayakanth sir.
ம்.
Vijayakanth sir, Bharathiraja sir, Ilaiyaraaja sir.
ம், ம்.
அப்படி இருக்கும்போது இப்போ அடுத்ததுல நானும் வந்திருக்கேன். அப்போ ஃபர்ஸ்ட் பார்க்குற நடிகர் வந்து எனக்கு வந்து Vijayakanth சார். இருக்கேன், மதுரைனாலே Vijayakanth தான் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தது. என் மண்ணுடா என் ஊருடா அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தது. இன்னைக்கு என் தலைவன், தங்க தலைவன், தங்கமான மனசுக்காரன், மனுஷனா இருந்தவர் இன்னைக்கு கடவுளா இருக்காரு. கண்டிப்பா கடவுள் தான், ஆண்டவன் தான். ஒரு ஆத்மா சாந்தி அடைய கடவுளை நான் வேண்டிக்கிறேன். அவருடைய ரசிகர்கள், அவங்க குடும்பம், அவங்களுடைய தொண்டர்கள், அவங்க கட்சிக்காரங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா இருப்பாங்க சார்.